இதனுடைய வரலாறு சோழர் காலத்திலே இருந்து ஆரம்பிக்கப்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
ராஜகோபுரத்தில் நடம் செய்யும் கணபதி பிள்ளையார் பட்டி கற்பக கணபதி.
இந்த இடத்தினுடைய பெயர் சோழியபுரம். அந்த காலத்திலே இந்த சம்பில்துறை ஊடாக வணிக செட்டிமார் இந்தியாவிலிருந்து வணிகம் செய்வதற்காக இங்கே வந்து இந்த சோழியபுரத்திலே குடியேறினார்கள்.
மருதீசர் அருகினில் மகன் இவன் கணபதி வாடா மலர் மங்கை கர்ப்பத்தின் தவநீதி.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.
நேர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு தீபதர்சனம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாரம் எங்களுடைய இந்த தீபதர்சனம் நிகழ்ச்சிக்கு வந்து நாங்கள் யாழ் மாவட்டம் சுழிபுரம் சுழிபுரம் குறிப்பாக பராளை பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கி கொண்டிருக்கின்ற பராள ஈஸ்வரர் விநாயக பெருமானினுடைய சன்னிதானத்திற்கு தான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம். பராளை பகுதின்னு சொல்கிறார். குறிப்பாக இந்த பராளை பகுதி மக்கள் விவசாயத்தை தான் ஜீவனோபாயமாக முன்னெடுத்து வருகின்றார்கள். இந்த மருதம், அதாவது வயலும் வயல் சார்ந்த பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கி கொண்டிருக்கின்ற இந்த பராள ஈஸ்வரர் விநாயக பெருமானினுடைய தல வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள், அதை தாண்டி பழமை சார்ந்த விடயங்கள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பிக்க இருக்கின்றோம். எனவே தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். இந்த ஆலயம் பற்றிய மேலதிக விடயங்களை அறிந்து கொள்ளலாம்.
இலங்கையின் வடமாகாணத்தில் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே வட்டுக்கோட்டை தொகுதியில் வலிகாமம் மேற்கு பிரிவில் உள்ள அழகிய ஊரே சுழிபுரமாகும். இவ்வூரில் பெரும்பான்மையானோர் சைவ சமயத்தவர்கள் ஆவார்கள். இக்கிராமத்தின் முக்கிய தொழிலாக விவசாயம் விளங்கினாலும் பல தொழில்களையும் புரியும் மக்களும் அங்கே வாழ்ந்து வருகின்றார்கள். வானம் பார்த்த பூமியாக இக்கிராமம் இருந்தபோதும் மாரிகாலத்து நீரை வீண் போகாத வண்ணம் குளங்கள், வாய்க்கால்கள் அமைத்து விவசாயத்தை மேற்கொள்கின்றனர். இவ்வூரில் பல தொன்மை வாய்ந்த ஆலயங்கள் அமைந்து காணப்படுகிறது. அவற்றில் ஒன்றுதான் சுழிபுரம் பராள ஈஸ்வரர் விநாயக பெருமானின் ஆலயமாகும்.
இந்த பராள ஈஸ்வரர் விநாயக பெருமானினுடைய சன்னிதானமானது எவ்வாறு தோற்றம் பெற்றது என்ற வரலாற்றை பார்ப்போமாக இருந்தால், இன்றைக்கு ஏழாம் நூற்றாண்டளவில் தோற்றம் பெற்றதாக கூறப்படுகிறது. குறிப்பாக சோழர் ஆட்சி காலத்துல தான் எம்பெருமானினுடைய திருத்தலம் வந்து தோற்றம் பெற்றிருக்கிறது. அதுவும் செட்டியார் பரம்பரையைச் சேர்ந்தவர்களால தான் இந்த ஆலயம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆரம்ப காலத்துல இந்த செட்டியார் பரம்பரையைச் சேர்ந்தவர்கள் தென்னிந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வருவார்கள். என்னன்னு சொல்லி சொன்னா, இலங்கைக்கும் தென்னிந்தியாவுக்கும் இடையில வந்து வணிக நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த வகையிலேயே அந்த வணிக வியாபாரத்துல வந்து ஈடுபட்டு கொண்டிருந்த சந்தர்ப்பத்துல அந்த செட்டியார் பரம்பரையைச் சேர்ந்தவர்கள் விநாயக பெருமான் மீது அதீத பக்தி சிரத்தையுடையவர்களாக இருந்தார்கள். அப்ப அவர்கள் ஒரு முறை அங்க தென்னிந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வரும்போது ஒரு விநாயக பெருமானினுடைய விக்கிரகத்தை வந்து செதுக்கி எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அவர்கள் தென்னிந்தியாவிலிருந்து இங்க யாழ்ப்பாணம் ஜம்புகோலப்பட்டினத்தில தான் அவை வந்து தங்கினம். அப்ப அவர்கள் இந்த காலத்துல வந்து சோழர் தான் இந்த இடத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அப்ப தங்கட இடத்துல எம்பெருமானை பிரதிஷ்டை செய்து வழிபட வேண்டும் என்ற நோக்கத்தோடு கொண்டு வந்த அந்த விநாயக பெருமானினுடைய விக்கிரகத்தை இந்த பராளை பகுதியிலே பிரதிஷ்டை செய்து அதற்கு பூஜை வழிபாடுகள் எல்லாம் நிகழ்த்தி வந்தார்கள். இந்த ஆலயம்தான் யாழ்ப்பாணம் பராள ஈஸ்வரர் விநாயக பெருமானினுடைய சன்னிதானமாக இன்றைக்கு தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
வயலும் வயல் சார்ந்த பரத நில பகுதியில் கோவில் கொண்டெழுந்தருளியிருக்கும் விநாயக பெருமானினுடைய சன்னிதானமானது ஏழாம் நூற்றாண்டளவில் தோற்றம் பெற்றதாக கூறப்படுகிறது. ஆரம்ப காலத்தில் தென்னிந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வணிக நடவடிக்கையில் ஈடுபட்ட செட்டியார் பரம்பரையைச் சேர்ந்த நபர்கள் பிள்ளையார் மீது அதீத பக்தி சிரத்தையுடையவர்களாக இருந்தார்கள். இவர்கள் தென்னிந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வருகை தரும் பொழுது ஒரு விநாயக பெருமானினுடைய விக்கிரகம் ஒன்றினையும் செதுக்கி எடுத்து வந்தார்கள். அந்த விக்கிரகத்தை சுழிபுரம் பராளிப்பதியிலே பிரதிஷ்டை செய்து அதற்கு பூஜை வழிபாடுகளை நிகழ்த்தி வந்தார்கள். இந்த ஆலயம்தான் பராளாய் ஈஸ்வரர் விநாயக பெருமானினுடைய ஆலயமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
இலங்காபுரி என்று அழைக்கப்படுகின்ற இலங்கையின் சிவபூமி என்று அழைக்கப்படுகின்ற யாழ்ப்பாண குடாநாட்டிலே வலிகாமம் மேற்கு பகுதியிலே இந்த ஆலயம் அமையப்பெற்று இருக்கின்றது. இந்த ஆலயத்தை சூழ வயல்களினாலே சூழப்பட்டு பச்சை பசையில் என காட்சி தருகின்ற மிகவும் சுந்தர அழகான காட்சிகளை கொண்ட இடமாக இந்த சோழியபுரம் பராலை விளங்குகின்றது. பராலை என்பதனுடைய அர்த்தம் பர என்றது பிற, லய என்றது மனம். பிறருடைய மனத்தை, அதாவது பிறருடைய உள்ளத்தை கொள்ளை கொள்கின்ற அடியவர்களுடைய மனத்தை கொள்ளை கொள்கின்றவர்களான் இந்த பராலையிலே எழுந்தருளிருக்கிற ஈசுர விநாயகர். ஈசுர விநாயகர் என்றதும் ஈஸ்வரனுடைய சிவபெருமானுடைய அமைப்பும் விநாயகப் பெருமானுடைய அமைப்பும் ஒருங்கே அமையப்பெற்ற விக்கிரகம்தான் இந்த ஈஸ்வர விநாயகர். விநாயகரிலே பவர்ஃபுல்லான, அதாவது சக்தி வாய்ந்த சர்வ வல்லமை பொருந்திய விநாயகராக இவர் பராலையிலே திகழ்கின்றார். இலங்கையிலே உள்ள ஒரே ஒரு ஈஸ்வர விநாயகர் ஆலயம் இங்கே இந்த பராலையிலே தான் எழுந்தருளியிருக்கின்றார். இதனுடைய வரலாறு சோழர் காலத்திலே இருந்து ஆரம்பிக்கப்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இடத்தினுடைய பெயர் சோழியபுரம். அந்த காலத்திலே இந்த சம்பல்துறை ஊடாக வணிக செட்டிமார் இந்தியாவிலிருந்து வணிகம் செய்வதற்காக இங்கே வந்து இந்த சோழியபுரத்திலே குடியேறினார்கள். அவர்களினாலே கொண்டு வரப்பட்ட விக்கிரகம்தான் இந்த ஈஸ்வர விநாயகர் விக்கிரகம். இந்த ஈஸ்வர விநாயகர் வேதாரண்யேஸ்வரத்திலே இருந்து சைவ குருமார்களினாலே, அதாவது செட்டிமார் கலந்த குருமார்களினாலே, ஆசாரமுள்ள செட்டியர்கள் செட்டிமார்களினாலே அந்த காலத்திலே சம்பில்துறை ஊடாக கொண்டு வரப்பட்டு இந்த பராலை என்னும் தலத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்டது என்பது எங்களுடைய கணிப்பாகும். இந்த இடத்திலே கொண்டு வந்தது அவர்களுடைய இந்த சோழியபுரத்திலே சோழியர் என்ற தென்னிந்தியாவிலே இருந்து வந்தவர்கள் குடியேறியிருந்த காரணத்தினால் தங்களுடைய ஆதிக்கத்திலே இந்த ஈஸ்வர விநாயகரை நிறுவ வேண்டும், இந்த இடத்திலே தாங்கள் இந்த ஈஸ்வர விநாயகரை வழிபட்டு அவருக்கு வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தினாலே இந்த இடத்திலே இந்த வயலும் வயல் சூழ்ந்த மருதமர மருத நில இடத்திலே சிறப்பாக அமைத்து வழிபட்டு வந்தார்கள்.
என்பதுதான் எங்களுடைய கருத்து. இந்த ஆலயத்தின் சந்ததி பூசகராக ஏழாவது தலைமுறையில் சோழிபுரான் பிரசூடிக்குரு அவர்களும், எட்டாவது தலைமுறையில் பிரசூடிக்குரு சோழகுமாரன், பிரசூடிக்குரு சோழராஜன் அவர்களும் இவ்வாலயத்தில் பூசைகளை செய்து ஆலயத்தை பரிபாலித்து பரம்பரை பரிபாலகர்களாக கடமையாற்றி வருகின்றார்கள் என்பதை அறியத் தருகின்றேன்.
எம்பெருமானினுடைய சன்னிதானத்திலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தினமும் இரண்டு கால பூஜை வழிபாடுகள் நித்திய பூஜைகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமைகள்ல வந்து விசேஷ பூஜைகள் தேவைக்கேற்பவாறு, அதாவது அடியவர்கள் வந்து கோரினால் அதற்கேற்ற வகையிலே வந்து பூஜை வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை தாண்டி இந்த ஆலயத்துல வந்து திருவிழா காலம் மகோற்சவ திருவிழா வந்து ஆடி மாதம் வருகின்ற பூரணை தினத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு பன்னிரண்டு தினங்கள் திருவிழா வெகு விமர்சையாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அதை தாண்டி உங்களுக்கு தெரியும் விநாயக பெருமானினுடைய சன்னிதானம் என்று சொல்லி சொன்னால் அங்கே விநாயக பெருங்கதை விரதம், அதாவது இருபத்தொரு நாட்களுமே எம்பெருமானினுடைய திருத்தலத்திலே சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெறுவதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் சிவன் ராத்திரி விரதமும் இங்கு சிறப்பான முறையிலே நடைபெற்று வருகிறது.
இறந்து வேண்டும் அடியவர்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் எம்பெருமானுக்கு ஒவ்வொரு வருடமும் ஆனி மாதத்தில் பன்னிரண்டு நாட்கள் திருவிழா சிறப்பாக நடைபெறுகிறது. எம்பெருமானுக்கு தினமும் இரண்டு கால பூஜை வழிபாடுகள் சிறப்பாக நடைபெறுகிறது. வெள்ளிக்கிழமைகள் தோறும் விசேட பூஜை வழிபாடுகளும் நடைபெறுகிறது. அதைவிட விநாயக பெருமானுக்கு மிக உகந்த நாள் பிள்ளையார் பெருங்கதை விரதமாகும். அதுவும் இருபத்தொரு நாட்கள் இந்த பெருங்கதை விரதம் அனுஷ்டிக்கப்படும். இந்த இருபத்தொரு நாட்களுமே எம்பெருமானினுடைய திருத்தலத்திலே சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெறுகிறது. மேலும் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற சதுர்த்தி, அதனை சங்கடாகர சதுர்த்தி என்று சொல்வார்கள். அந்த சங்கடாகர சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு அருகம்புல் மாலையும் வெள்ளருக்கு மாலையும் சார்த்தி வழிபடுவது மிகவும் விசேஷம் என்று சொல்வார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற இந்த சதுர்த்தி நாட்களில் இவ்வாலயத்தில் சிறப்பு பூஜை வழிபாடுகள் இடம்பெறுவதை அவதானிக்க முடிகிறது.
மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று கூறப்படுகின்ற மூவகை சிறப்புகளும் ஒருங்கே அமையப்பெற்ற இந்த தலத்திலே விரு தல விருட்சமாக மருத மரம் காணப்படுகின்றது. தலம் சிறப்பு வாய்ந்தது, மூர்த்தி திற சிறப்பு வாய்ந்தது. தீர்த்தம் அருகிலே திருவடி நிலை என்கின்ற சமுத்திரத்திலே இங்கே பக்தி பூர்வமாகவும் உணர்வுபூர்வமாகவும் அடியார்கள் தீர்த்தமாடி வருவதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. திருவடி நிலை என்றதும் அந்த காலத்திலே இராமபிரான் இலங்கைக்கு வருகின்ற பொழுது அவருடைய பாதம் பட்ட இடம்தான் இந்த திருவடி நிலை என்று பெரியோர்களினாலே பெரியோர்கள் கூறுகின்றார்கள். அதற்குரிய வரலாறும் காணப்படுகிறது. எமது தேவஸ்தானத்திலே அன்றிலிருந்து இன்று வரை இரு இருகால பூசைகள், உதய காலை பூசையும் மாலை பூசையும் நடைபெறுவது வழமையாக இருக்கின்றது. இருந்தும் சில நேரங்களிலே அடியார்களின் வேண்டுதலுக்கு வெள்ளிக்கிழமைகளில் விசேஷ பூசைகளும் பொங்கல் நைவேத்தியங்களும் வைத்து படைப்புகளையும் வைத்து பூசை செய்வதும் வழக்கமாக வருகின்றது. இவை உற்சவ காலம் மிகவும் இந்த விநாயகர் ஆலயத்திலே சிறப்பான காலம். ஆனி மாதத்திலே வருகின்ற உத்தர நட்சத்திரத்தை தீர்த்தோற்சவமாக கைக்கொண்டு வருகின்றார்கள். அந்த காலத்திலே இருந்து இன்று வரையும் இந்த உற்சவ காலம் மாற்றப்படாமலே காணப்படுகிறது. பன்னிரண்டு நாட்களை கொண்டதாக இந்த மகோத்சவம் காணப்படுகிறது. பதினோராம் நாள் தேர் உற்சவமும் பன்னிரெண்டாம் நாள் தீர்த்த உற்சவம் நடைபெற்று வருகின்றது. இதைவிட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் இவ்வாலயத்திலே விசேஷ அபிஷேகங்கள், சிறப்பு பூசைகள் நடைபெற்று வருகின்றன. அதைவிட மார்கழி மாதம் வரும் விநாயகர் சதுர்த்தி காலங்களிலே சிறப்பான வழிபாடுகளும் பூஜைகளும் சுவாமி வீதி வருதலும் காணப்படுகிறது. இதைவிட ஐப்பசி வெள்ளி தோறும் விசேஷமாக பூஜைகள் அபிஷேகங்கள் நடைபெற்று வருகின்றன.
இங்கே வீற்றிருக்கின்ற விநாயக பெருமான் பல அற்புதங்களை நிறைந்த விநாயக பெருமானாக அமைந்து காணப்படுகிறார். என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த பிள்ளையாரை வந்து கண்ணை கொத்தி காக்கை பிள்ளையார் என்று சொல்லி அழைக்கிற மரபு இருக்கிறது. அதற்கு மறுபெயர். அதற்கு ஒரு சிறப்பு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, ஆரம்ப காலத்துல, அதாவது போர்த்துகேயரினுடைய ஆட்சி காலத்துல வந்து இந்த பகுதியில நிறைய யுத்தங்கள் போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருந்தது. அப்ப இந்த ஆலயத்தை அழிக்க முற்பட்ட சந்தர்ப்பத்துல, அதாவது கருவறையில் இருக்கின்ற விநாயக பெருமானினுடைய விக்கிரகத்தை வந்து அழிக்க முற்பட்ட ஒரு சந்தர்ப்பத்துல தளபதி ஒருவர் வந்து அழிக்க முற்படுறார். அப்பொழுது அந்த விநாயக பெருமான் காகத்தினுடைய உருவத்தில வந்து தோன்றி அந்த தளபதியை தாக்கியதாக கூறப்படுகிறது. அப்ப அதுவும் இந்த ஆலயத்திலே வீற்றிருக்கின்ற விநாயக பெருமானினுடைய தனிச்சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் இன்னும் ஒரு சிறப்பான விடயம், இந்த ஆலயத்துல வந்து நவக்கிரக பிள்ளையார் வழிபாடுன்னு சொல்லி ஒரு நவக்கிரக இடத்துல, அதாவது பொதுவாக எல்லா இடங்களையும் வந்து நவக்கிரகம் இருக்கும். ஆனா இந்த ஆலயத்துல வந்து பிள்ளையார் மட்டும் வைத்து நவக்கிரக வழிபாடாக அந்த பிள்ளையாரை வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதன் தனிச்சிறப்பு என்னன்னு சொல்லி சொன்னா, கிட்டத்தட்ட எட்டு அடி உயரத்துல வந்து அந்த பிள்ளையாரினுடைய விக்கிரகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. பக்தர்கள் வந்து தொட்டு கும்பிடக்கூடிய வகையிலே அந்த பிள்ளையாரை வந்து அமைத்திருக்கின்றார்கள். அதுவும் இந்த ஆலயத்தினுடைய தனிச்சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அது மாத்திரமில்லாமல் ஜமதர்ம வழிபாடு இந்த ஆலயத்துல வந்து சிறப்பு பெற்று விளங்குகிறது. பூஜை வழிபாடுகள் எதுவும் இல்லை. பக்தர்கள் கும்பிட்டதற்கு பிற்பாடு, அதாவது கடவுளை வழிபட்டு வீடு செல்வதற்கு முன்னர் எல்லா பூஜைகளையும் முடித்ததற்கு பிற்பாடு இறுதியாக இருந்து அந்த ஜமனை தரிசித்து செல்வதையும் இங்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் இங்கே பழமை புதுமை இரண்டு விஷயத்தையும் சேர்ந்த வகையிலே இந்த ஆலயம் வந்து அமைந்திருப்பதை நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மென்மேலும் சொல்ல போனா இன்னும் ஒரு சிறப்பான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த ஆலயத்திற்கு தென்கிழக்கு திசையில வந்து ஒரு கதிர்காம கந்தனை பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். அதாவது கதிர்காமம் கதிர்காமத்துல வந்து எந்த அமைப்புல இருக்கோ அதே அமைப்புல வந்து இந்த கதிர்காம கந்தனை இங்கே வந்து வடதிசையிலேயே அமைத்திருக்கிறார்கள். ஏனென்றா அடியவர்கள், கதிர்காமம் செல்ல முடியாத அடியவர்கள் இந்த திசையில இங்கே இருக்கின்ற இங்கே வந்து இங்கே எழுந்தருளி இருக்கின்ற கதிர்காம கந்தனை வழிபடக்கூடிய வகையிலே அமைக்கப்பட்டிருப்பதும் ஒரு தனிச்சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. மேலும் சொல்ல போனால் சின்ன தம்பி புலவர் அவரா அவர்தானே? மேலும் இன்னும் ஒரு சிறப்பான விடயம், சின்ன தம்பி புலவர் வந்து பராள ஈஸ்வரர் விநாயக பெருமான் மீது பாடல் பாடியிருக்கின்றார். அந்த வகையிலேயே இந்த சின்னத்தம்பி புலவருக்கும் என்று சொல்லி முன்னுக்கு இந்த ஆலயத்திற்கு முற்பகுதியில் சின்ன தம்பி புலவரையும் இங்கே பிரதிஷ்டை செய்திருக்கிறதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
தொன்மை வாய்ந்து வரலாற்று பிரசித்தி பெற்று விளங்கும் இந்த விநாயக பெருமானினுடைய திருத்தலமானது பல அற்புதங்கள் நிறைந்த திருத்தலமாக அமைந்து காணப்படுகிறது.
இவ்வாலயத்திற்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். வருகை தந்து பல்வேறு நேர்த்திகளையும் வைத்துச் செல்வார்கள். அத்தனை நேர்த்திகள் நிறைவேறியதும் ஆயிரத்தெட்டு மோதகமெல்லாம் எம்பெருமானுக்கு படைத்து வழிபடுவார்கள். அத்துடன் யுத்த காலத்தில் இந்த ஆலயத்தினை தளபதியொருவர் அழிக்க முற்பட்ட சந்தர்ப்பத்தில் பிள்ளையார் காகமாக உருவெடுத்து அந்த தளபதியை தாக்கியமையும் இவ்வாலயத்திலே வீற்றிருக்கின்ற பிள்ளையாரினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அது மாத்திரமில்லாமல் இவ் ஆலய வளாகத்தில், அதாவது ஆலயத்தின் தென்கிழக்கு பகுதியில் கதிர்காம கந்தனை பிரதிஷ்டை செய்து பூஜை வழிபாடுகளை செய்து வருகின்றார்கள். இதன் சிறப்பு யாதெனில் கதிர்காமத்திற்கு செல்ல முடியாத அடியவர்கள் இங்கே வந்து கந்த பெருமானை தரிசித்துச் செல்வதனையும் இங்கு அவதானிக்க முடிகிறது.
இந்த பிள்ளையாருடைய மறுபெயர் கண்ணை கொட்டிய காக்கா பிள்ளையார். போர்த்துகேயர் காலத்திலே இந்து ஆலயங்கள் இடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு வந்தன. அந்த வகையிலே இந்த ஆலயத்திலும் போர்த்துகேயர் தளபதி உட்பட படை போராளிகள் வருகை தந்து ஆதி மூலத்திலே உள்ள விக்கிரகத்தை, ஆதி மூலத்தை இடிப்பதற்கு முயற்சித்த போது இந்த விநாயகர், இந்த அற்புதமான விநாயகர் காகமாக வெளிப்பட்டு அந்த இடிக்க வந்த தளபதியினுடைய வலது கண்ணை கொத்தி அவனுடைய கண்ணை குருடாக்கியதாக வரலாறு சொல்லப்படுகிறது. அந்த வகையிலே இந்த விநாயகர் அன்றிலிருந்து கண்ணை கொட்டிய காக்காய் பிள்ளையார் என்று அழைக்கப்பட்டு வருகின்றார். வரும் அடியார்கள் ஆச்சரியப்படும் வகையில் நவக்கிரக விநாயகர் எழுந்தருளி இருக்கின்றார். அந்த இடத்திலே நாங்கள் நவக்கிரக விநாயகரை வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இல்லை, ஆனால் அவராகவே இங்கு வரப்ப வந்துவிட்டார். ஆகவேதான் இது இன்னொரு ஆலயத்துக்கு கொண்டு செல்ல இருந்தவர்கள் இதை இந்த ஆலயத்திலே அமைத்து தருமாறு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த நவக்கிரக விநாய நவக்கிரகங்கள் இருக்கின்ற இடத்திலே இந்த நவக்கிரக விநாயகரை அமைத்து வழிபட்டு வருகின்றோம். எமது தேவஸ்தானத்திலே சிறப்பான ஒரு அம்சமாக காணப்படுகிறது வடகதிர்காமம் என்னும் கோயில். அந்த கோயிலினுடைய உண்மையான நோக்கம், இலங்கையிலே ரெண்டு கதிர்காமங்கள் இருக்கின்றன. ஒன்று மாத்தறையிலே இருக்கிற கதிர்காமம் தென் கதிர்காமம் என்று கூறப்படுகிறது. யாழ் குடாநாட்டிலே சில இடங்களிலே கதிர்காம கோயில்களை கட்டி வழிபட்டு வருகின்றார்கள். ஆனால் இந்த பறாளையிலே ஒரு வட கதிர்காமமாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தை கொண்டு ஐயா எண்ணியபடி அங்கே தெற்கு கதிர்காமத்திலே இருந்து ஒரு வேலை அந்த பிரதம குரு கபரா அரத் கபுரால அவர்களிடமிருந்து பெற்று அவரை அன்றே நான் எமது தேவஸ்தானத்துக்கு வந்து இதை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அதை அதற்கிணங்க அந்த கபராலையும் என்னுடைய உடன்பாட்டுக்கு சம்மதித்தார். அந்த வகையிலே இந்த கதிர்காமத்தை அந்த கதிர்காம கபராலையும் அவரது மனைவியும் நானும் என்னுடைய மனைவியும் நால்வருமாக சேர்ந்து இந்த மலையிலே அந்த கதிர்காம கந்தனை பிரதிஷ்டை செய்து பிரதிஷ்டை செய்வதில் பெரும் பேறு பெற்றவர்களாக இருக்கின்றோம்.
மூர்த்தி தலம் தீர்த்தம் ஆகியவற்றை தன்னகத்தே கொண்டமைந்த இந்த விநாயகர் பெருமானினுடைய திருத்தலத்திலே இன மத சமாதானத்தை வெளிப்படுத்துகின்ற வகையில் அரண்மனை அமைக்கப்பட்டிருப்பதும் இவ்வாலயத்தினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அதை தாண்டி இன்றைக்கு இந்த சுழிபுரம் பகுதியில குறிப்பாக வயலும் வயல் சார்ந்த மருத நில பகுதியிலே எழுந்தருளி இருந்து பக்தர்களுக்கு அருள் வீசி கொண்டிருக்கின்ற இந்த பராளா ஈஸ்வரர் விநாயக பெருமானினுடைய சன்னிதானத்தை பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்தினுடைய பழமை சார்ந்த விடயங்கள் இல்லை என்று சொல்லி சொன்னால் தற்காலத்தில் இப்பொழுது அமைக்கப்பட்ட புதுமை சார்ந்த விடயங்கள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பித்திருந்தேன். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு தீபதர்சன நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுச் செல்ல நான் என்றும் உங்கள் அன்பின் Nomika சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேர்களே.
இவ்வளவு பெருமைகள் பொருந்திய சுழிபுரம் பராளா ஈஸ்வரர் விநாயக பெருமானினுடைய திருத்தலம் உலகெங்கும் பரந்து வாழுகின்ற இந்த மக்களை ஈர்க்கக்கூடிய வகையில் அமைந்து காணப்படுகிறது.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.